Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். வியாபாரத்தில் நல்ல பணப்புழக்கம் வர்றதுக்கும், நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் சென்டர் வச்சுருக்கீங்க, எவ்ரிடே ரீட்டைல் ஷாப் மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் பணத்தை வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னாலும், இப்போல்லாம் வந்து ஆன்லைனில் நிறைய வந்துருச்சு. பட் ஜென்ரலாக ஒரு பணம் வைக்கும் இடம்னு ஒன்று இருக்கும், சேவ் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும், இல்லை பணத்தை ஒரு இடத்துல நீங்கள் வாங்குவீங்க, இங்கே பில்லிங் போடுவீங்க அப்படிலாம் இருக்கும்ல. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு புதிய சிகப்பு ரவிக்கை துண்டுன்னு எடுத்துக்கோங்க. புதுசாக இருக்கணும். இப்போ பழைய துணியில் கட் பண்ணுறது, புடவையில் பாதி கட் பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாது. புதுசாக ஒரு ரவிக்கை துண்டோ இல்லை பெரிய கைக்குட்டையோ எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய் வாங்கிட்டு அந்த தேங்காயை கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு அதுக்கு சுத்தி பண்ணணும். எப்படி சுத்தி பண்ணணும்? ஒரு ஒரு ஊதுவத்தியை அது மேலே காட்டலாம், விளக்கின் மேல் தணலில் காட்டலாம். அதுக்கப்புறம் ஒரு சாம்பிராணி போட்டு நம்ம பூஜை அறையில் கண்டிப்பாக விளக்கேற்றி விட்டு அந்த தேங்காயை கையில் வச்சு மகாலட்சுமி மந்திரமோ இல்லை ஏதாவது ஒரு மந்திரம் பதினோரு முறை சொல்லுங்கள். சொன்ன பிறகு இந்த தேங்காயை அந்த சிகப்பு துணி இருக்கு இல்லையா, அதில் வச்சு அழகாக ஒரு மூட்டை மாதிரி கட்டி எந்த இடத்தில் பணப்புழக்கம் இருக்கோ, சப்போஸ் இப்போ தான் நிறைய ஆன்லைன் பில்லிங்கு, ஜிபே அப்படிலாம் வந்துருச்சுல்ல, அதனால் நீங்கள் எந்த கம்ப்யூட்டர்லேருந்து போகிறதோ இல்லை எந்த இடத்துல அந்த இந்த மாதிரி புழக்கங்கள் இருக்கோ அந்த இடத்துல அந்த பெட்டகத்துலேயோ அந்த இடத்து பக்கத்துலேயோ இந்த தேங்காயை வச்சுட்டா போதும். இல்லை நீங்கள் வியாபார ஸ்தலம் வச்சுருக்கீங்க, கடை வச்சுருக்கீங்க, காசு வாங்கி கொடுக்குறீங்க ஒரு கடையில் அப்படின்னா பணம் வைக்கும் பெட்டகத்திலேயோ இதை வச்சுக்கலாம். வைக்கும்போது பணப்புழக்கம் உங்கள் வியாபாரத்துலேயும் பிஸ்னஸ்லேயும் அதிகரிச்சிருக்கும்.